முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது உத்யோக பருவம் பகுதி நூற்றி எண்பத்தி ஒன்று. தலைப்பு பீஷ்மர் பரசுராமர் சொற்போர். Bhishma and Parasurama battled with words. Udyoga Parva section hundred and eighty one, Mahabharata in Tamil. இது அம்போபாக்கியான பர்வம் எட்டு. இந்த பதிவின் சுருக்கம்: பரசுராமர் தனது நாட்டுக்குள் வந்திருப்பதை அறிந்த பீஷ்மர் அவரை வரவேற்கச் சென்றது. பரசுராமர் அவரிடம் அம்பை குறித்த காரியத்தை பேசுவது, பீஷ்மர் நடந்ததை சொன்னது. அம்பையை ஏற்கும்படி பீஷ்மரிடம் பரசுராமர் சொன்னது. தன்னால் ஏற்க இயலாது என்றும் அதற்கான காரணத்தையும் பீஷ்மர் பரசுராமரிடம் சொன்னது. சினம் கொண்ட பரசுராமர் பீஷ்மரை போருக்கு அழைப்பது, பீஷ்மர் பரசுராமரை தணிக்க முயல்வது. தணியாத பரசுராமரை கண்ட பீஷ்மர் அவரது சவாலை ஏற்பதாகச் சொல்வது. பீஷ்மருக்கும் பரசுராமருக்கும் ஏற்பட போகும் மோதலை அறிந்த கங்கை இருவரையும் தணிக்க முயல்வது. பீஷ்மரும் பரசுராமரும் போருக்கு தயாராவது. இப்பொழுது உத்யோக பருவம் பகுதி நூற்றி எண்பத்தி ஒன்று, பீஷ்மர் பரசுராமர் சொற்போர். இப்பதிவிற்குள் நுழைவோம். பீஷ்மர் துரியோதனனிடம் சொன்னார், அங்கேயே தங்கியிருந்தவரும் உயர்ந்த நோன்புகளை கொண்டவருமான ஜமதக்னியின் மகன் பரசுராமர் மூன்றாம் நாளில் எனக்கு செய்தி அனுப்பினார். அந்த செய்தியில் அவர், நான் இங்கே வந்திருக்கிறேன், எனக்கு ஏற்புடையதை செய்வாயாக என்று சொல்லியிருந்தார். பெரும் வலிமை மிக்கவரான அந்த பரசுராமர் எங்கள் நாட்டின் எல்லைக்குள் வந்திருக்கிறார் என்பதை கேட்டதும் மகிழ்ச்சி நிறைந்த இதயத்துடன் சக்தியின் கடலான அந்த ஆசான் பரசுராமரிடம் விரைந்து சென்றேன். எனது அணிவகுப்பின் முன்னணியில் ஒரு பசுவை நிறுத்தியபடியும் பல அந்தணர்கள் மற்றும் எங்கள் குடும்ப புரோகிதர்கள், சிறப்பு நிகழ்ச்சிகளின் போது எங்களால் ஈடுபடுத்தப்படுபவர்களும் தேவர்களைப் போன்ற பிரகாசம் மிக்கவர்களுமான இன்னும் பிறர் ஆகியோருடன் நான் அந்த பரசுராமரிடம் சென்றேன். அவரது முன்னிலையில் நான் வந்து சேர்ந்ததும் பெரும் ஆற்றலையுடைய அந்த ஜமதக்னியின் மகன் பரசுராமர் நான் காணிக்கையாக அளித்த வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு என்னிடம் இந்த வார்த்தைகளை சொன்னார். ஆசையை விட்ட நீ, ஓ பீஷ்மா, காசி மன்னனின் மகள் அம்பையை அவளது சுயம்வரத்தின் போது என்ன மனோ உணர்ச்சியுடன் அபகரித்து பின்பு அதன் தொடர்ச்சியாக அவளுக்கு விடை கொடுத்து அனுப்பினாய். உன்னால் இந்த புகழ்பெற்ற மங்கை அம்பை அறத்தில் இருந்து வழுவியிருக்கிறாள். உனது கரங்களின் தொடுகையால் களங்கமுற்ற இந்த அம்பையை இனி எவன் திருமணம் செய்து கொள்வான்? ஓ பாரதா, பீஷ்மா, நீ இவளை கடத்தியதால் சால்வன் இவளை நிராகரித்து விட்டான்.
எனவே ஓ பாரதா பீஷ்மா, எனது உத்தரவின் பேரில் நீயே இவளை பெற்றுக்கொள்வாயாக. இந்த மன்னனின் மகள் அம்பை தனது பாலினத்திற்குரிய கடமைகளால் நிரப்பப்பட்டும் பாவமற்றவனே பீஷ்மா, இவளுக்கு நேர்ந்திருக்கும் இந்த அவமானம் முறையாகாது என்றார் பரசுராமர். அந்த கன்னிகை அம்பையின் நிமித்தமாக துயரில் மூழ்கியிருந்த அந்த பரசுராமரை கண்ட நான் அவரிடம் சொன்னேன், ஓ அந்தணரே, எக்காரணம் கொண்டும் என்னால் இந்த பெண் அம்பையை எனது தம்பி விசித்திரவீரியனுக்கு அளிக்க முடியாது. ஓ பிருகுகுலத்தவரே பரசுராமரே, நான் சால்வனுடையவள் என்று என்னிடமே இவள் சொன்னாள். என்னால் அனுமதிக்கப்பட்ட பிறகே இந்த அம்பை சால்வனின் நகரத்திற்கு சென்றாள். என்னை பொறுத்தவரை நான் அச்சத்தாலோ கருணையாலோ செல்வத்தின் மீது கொண்ட பேராசையாலோ காமத்தாலோ சத்திரிய பயிற்சிகளை கைவிட மாட்டேன் என்பது எனது உறுதியான நோன்பாகும் என்றேன். இந்த எனது வார்த்தைகளை கேட்ட பரசுராமர் கோபத்தில் விழிகளை உருட்டியபடி என்னிடம் சொன்னார், ஓ மனிதர்களில் காளையே பீஷ்மா, எனது வார்த்தைகளின்படி நீ நடந்து கொள்ளவில்லை எனில் இன்றே உன்னையும் உன்னோடு கூடிய உனது ஆலோசகர்களையும் கொன்று விடுவேன் என்றார். உண்மையில் கோபத்தில் விழிகள் உருள பெருஞ்சினத்துடன் பரசுராமர் இந்த வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் என்னிடம் சொன்னார். எனினும் நான், ஓ எதிரிகளை தண்டிப்பவனே துரியோதனா, அந்த பரசுராமரை இனிய சொற்களால் வேண்டிக் கொண்டேன். ஆனால் என்னதான் என்னால் வேண்டிக் கொள்ளப்பட்டாலும் பரசுராமர் குளிர்வடையவில்லை. அந்த அந்தணர்களில் சிறந்தவரிடம் தலைவணங்கிய நான் பரசுராமர் என்னிடம் போரிட வேண்டுவதற்கான காரணம் என்ன என்று விசாரித்தேன். நான் பரசுராமரிடம் கேட்டேன், ஓ வலிமை மிக்க கரங்களை கொண்டவரே பரசுராமரே, நான் சிறுவனாக இருந்தபோது நால்வகை ஆயுதங்களையும் எனக்கு நீர் கற்பித்தீர். நான் உமது சீடனாவேன் என்றேன். பிறகு பரசுராமர் கோபத்தில் சிவந்த கண்களுடன் சொன்னார், ஓ பீஷ்மா, நீ என்னை உனது ஆசானாக அறிகிறாய். எனினும் ஓ கௌரவ்யா பீஷ்மா, என்னை மனநிறைவு கொள்ளச் செய்வதற்காக கூட இந்த காசி ஆட்சியாளனின் மகளை ஏற்க மறுக்கிறாய். ஓ குருக்களை இன்புறச் செய்பவனே பீஷ்மா, இவ்வழியில் நீ செயல்படாவிட்டால் நான் மனநிறைவு கொள்ள மாட்டேன். இந்த கன்னிகையை பெற்றுக்கொண்டு உனது குலத்தை காத்துக்கொள்வாயாக. உன்னால் கடத்தப்பட்டதால் இந்த அம்பைக்கு கணவன் அமையவில்லை என்றார் பரசுராமர். பகை நகரங்களை அடக்கும் அந்த பரசுராமரிடம் நான் சொன்னேன், ஓ மறுபிறப்பாள முனிவரே, பரசுராமரே, இது நடக்காது. உமது உழைப்பு வீணே. ஒரு காலத்தில் நீர் எனது ஆசானாக இருந்ததை நினைவு கூர்ந்தே உம்மை மனநிறைவு கொள்ளச் செய்ய நான் மன்றாடுகிறேன். இந்த கன்னிகையை பொறுத்தவரை இவளை நான் முன்பே நிராகரித்து விட்டேன். பெண்களின் குறைகள் பெரும் தீமைகளை தரவல்லவை என்பதை அறிந்த எவன் மற்றொருவனிடம் தனது இதயத்தை வைத்திருப்பவளும் அக்காரியத்தில் கடும் நஞ்சு கொண்ட பாம்பை போன்றவளுமான ஒருத்தியை தனது இல்லத்தில் ஏற்பான். ஓ உயர்ந்த நோன்புகளை கொண்டவரே, பரசுராமரே, வாசவனிடத்தில் அந்த இந்திரனிடத்தில் கொண்ட அச்சத்தால் கூட நான் எனது கடமையை கைவிட மாட்டேன். என்னிடம் கருணையோடு இரும், அல்லது நீர் முறையாக நினைப்பதை தாமதமில்லாமல் எனக்கு செய்வீராக. ஓ தூய ஆன்மா கொண்டவரே, பரசுராமரே, ஓ தலைவா, ஓ பெரும் புத்தி கூர்மை கொண்டவரே, உயர் ஆன்ம மருத்தனால் பாடப்பட்ட இந்த சுலோகம் நம்மால் புராணங்களில் கேட்கப்படுகிறது. அது மாயையால் நிரம்பியவரும் சரி தவறு ஆகியவற்றின் அறிவில்லாதவரும் தீய பாதையில் நடப்பவருமான ஓர் ஆசானின் கட்டளையை ஒருவன் துறப்பதற்கு விதி அனுமதிக்கிறது என்று சொல்கிறது அந்த சுலோகம். நீரோ எனது ஆசானாயிருக்கிறீர். இதன் காரணமாக கொண்ட அன்பின் நிமித்தமாகவே நான் உம்மை பெரிதும் மதிக்கிறேன். எனினும் நீர் ஆசானின் கடமையை அறியவில்லை. இதன் காரணமாகவே நான் உம்முடன் போரிடப் போகிறேன். நான் போரில் எந்த ஆசானையும் கொல்ல மாட்டேன். அதிலும் குறிப்பாக அந்தணரை கொல்ல மாட்டேன். அதிலும் மிக குறிப்பாக தவ தகுதி கொண்ட ஒருவரை கொல்லவே மாட்டேன். இதற்காகவே நான் உம்மை மன்னிக்கிறேன். ஓடுவதற்கு முயலாமல் சத்திரியனை போல ஆயுதம் ஏந்தி கோபத்துடன் போரிடும் ஒரு பிராமணனை கொல்வது குற்றமாகாது என்பது சாத்திரங்களில் திரட்டப்பட்டிருக்கும் நன்கறியப்பட்ட உண்மையாகும். சத்திரிய பயிற்சிகளில் நிலை பெற்றிருக்கும் நான் ஒரு சத்திரியனாவேன். தகுதி உடைய ஒருவனிடம் சரியாக நடந்து கொள்ளும் ஒருவன் எந்த பாவத்தையோ எந்த தீங்கையோ செய்வதில்லை. காலம் மற்றும் இடம் ஆகியவற்றின் தன்மைகளை நன்கறிந்தவனும் பொருள் மற்றும் அறம் ஆகிய இரண்டின் தாக்கமுடைய காரியங்களை அறிந்தவனுமான ஒருவன் அவை ஏதாவது ஒன்றில் ஐயங்கொண்டால் எந்த வகை தயக்கமும் இன்றி அறத்தை அடைவதற்கு தன்னை அவன் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அதுவே அவனுக்கு உயர்ந்த நன்மையை கொடுக்கும்.
நீரோ சந்தேகத்திற்குரிய உரிமை கொண்ட பொருளின் காரியத்தில் இணைந்து நீதி இல்லாமல் செயல்படுவதால் நிச்சயம் உம்முடன் நான் ஒரு பெரும் போரில் போரிடுவேன். எனது கரங்களின் பலத்தையும் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட எனது ஆற்றலையும் காண்பீராக. அத்தகு சூழ்நிலைகளின் பார்வையில் நிச்சயம் நான், ஓ பிருகுவின் மகனே பரசுராமரே, என்னால் முடிந்ததை செய்ய முடியும். ஓ மறுபிறப்பாளரே, பிராமணரே, பரசுராமரே, குருஷேத்திர களத்தில் நான் உம்முடன் போரிடுவேன். நீர் கேட்பது போலவே தனிப்போரில் ஈடுபட உம்மை தயார்படுத்திக் கொள்ளும். குருஷேத்திர களத்திற்கு வந்து நிறைவேற்று பெரும் போரில் எனது கணைகளால் துன்புற்று எனது ஆயுதங்களால் தூய்மையடைந்து உமது தவங்களின் பயனால் உம்மால் வெல்லப்பட்ட உலகங்களை அடைவீராக. ஓ வலிமை மிக்க கரங்களையும் தவத்தை செல்வமாகவும் கொண்டவரே, போரில் மிக விருப்பமுடைய உம்முடன் அந்த குருஷேத்திரத்தில் போரிட நான் அணுகுவேன். பழங்காலத்தில் ஓ பரசுராமரே, இறந்து போன உமது மூதாதையரை சத்திரிய ரத்தம் எனும் நீர்க்காணிக்கையால் எங்கு தணித்தீரோ அங்கேயே, அந்த குருஷேத்திரத்திலேயே உம்மால் கொல்லப்பட்ட சத்திரியரை நான் தணிப்பேன். தாமதமில்லாமல் குருஷேத்திரத்திற்கு வாரும். ஓ வெல்லப்பட மிக கடினமானவரே பரசுராமரே, அந்தணர்கள் பேசி வரும் உமது பழம் பெருமையை நான் போக்குவேன். நீண்ட நெடும் வருடங்களாக தனியாகவே நான் உலகத்தின் சத்திரியர்கள் அனைவரையும் வீழ்த்தினேன் என்று உம்மால் பெருமையடிக்கப்படுகிறது. அந்த தற்புகழ்ச்சியில் உம்மை ஈடுபட வைக்க எது உதவியது என்பதை இப்போது கேளும். அக்காலங்களில் எந்த பீஷ்மனும் பிறக்கவில்லை, அல்லது பீஷ்மனை போன்ற எந்த சத்திரியனும் பிறக்கவில்லை. வீரம் மிக்க சத்திரியர்கள் தங்கள் பிறப்பை உண்மையில் பின்னரே அடைந்தார்கள். உம்மை பொறுத்தவரை வைக்கோல் குவியலை மட்டுமே நீர் எரித்தீர். போரில் உமது செருக்கை எளிதாக தணிக்கும் ஒருவன் அப்போது பிறக்கவில்லை, இப்போது பிறந்து விட்டான். ஓ வலிமை மிக்க கரங்களை கொண்டவரே பரசுராமரே, அவன் வேறு எவனும் இல்லை. பகை நகரங்களை அடக்குபவனான அவன் பீஷ்மனே ஆவான். போரில் உள்ள உமது செருக்கை நான் தணிப்பேன் என்பதில் எந்த ஐயமும் இல்லை என்றேன்.
பீஷ்மர் துரியோதனனிடம் தொடர்ந்தார். எனது வார்த்தைகளை கேட்ட பரசுராமர் சிரித்தபடியே என்னிடம் சொன்னார், ஓ பீஷ்மா, நீ என்னோடு போரிட விரும்புவது நற்பேரே ஆகும். ஓ குருகுலத்தோனே பீஷ்மா, இப்போதே நான் உன்னுடன் குருஷேத்திற்கு வருகிறேன். நீ சொன்னதை நான் செய்கிறேன். ஓ எதிரிகளை தண்டிப்பவனே, அங்கே வா. எனது கணைகளால் தொலைக்கப்பட்டு தரையில் செத்து கிடந்து கழுகுகளுக்கும் காக்கைகளுக்கும் பிற ஊனுண்ணி பறவைகளுக்கும் உணவாகப் போகும் உன்னை உனது தாயான ஜானவி கங்காதேவி காணட்டும். சித்தர்கள் மற்றும் சாரணர்களால் வழிபடப்படுபவளும் பகீரதனின் அருளப்பட்ட மகளும் நதி வடிவம் கொண்டவளும் தீயவனான உன்னை பெற்றவளுமான அந்த கங்காதேவி இத்தகு காட்சியை என்னதான் காணத்தகாதவள் என்றாலும் என்னால் கொல்லப்பட்டு தரையில் பரிதாப நிலையில் கிடக்கும் உன்னை கண்டு இன்று அழப்போகிறாள். ஓ பீஷ்மா, வா. ஓ செருக்குடையவனே, எப்போதும் போரை விரும்பும் என்னை பின்தொடர்வாயாக. ஓ குருகுலத்தோனே பீஷ்மா, ஓ பாரத காளையின் பாரத குலத்தின் காளையே, உனது தேர்களையும் போருக்கான உனது பிற கருவிகள் அனைத்தையும் உன்னுடன் எடுத்துக்கொண்டு வா என்றார் பரசுராமர். பகை நகரங்களை அடக்குபவருமான பரசுராமர் சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்ட நான் என் சிரம் தாழ்த்தி அவரை வணங்கி அவரிடம் அப்படியே ஆகட்டும் என்றேன். இவை அனைத்தையும் சொன்ன பரசுராமர் போரை விரும்பி குருஷேத்திரத்திற்கு சென்று விட்டார். நான் நமது நகரத்திற்குள் நுழைந்து சத்தியவதியிடம் அனைத்தையும் சொன்னேன். பிறகு எனது வெற்றிக்கான தணிவுச் சடங்குகளை செய்து எனது தாயால் ஆசி கூறப்பட்டு அந்தணர்களை எனக்கு நல்லாசி கூறச் செய்து வெள்ளியில் செய்யப்பட்ட எனது அழகிய தேரில் நான் ஏறினேன். ஓ மங்கா புகழ் கொண்டவனே துரியோதனா, அத்தேரில் வெண்ணிற குதிரைகள் பூட்டப்பட்டன. அந்த தேரின் ஒவ்வொரு பகுதியும் நன்றாக அமைக்கப்பட்டிருந்தது. மிக பெரிதாக இருந்த அந்த தேர் அனைத்து புறங்களிலும் புலித்தோலால் மூடப்பட்டு இருந்தது. பல பெரும் ஆயுதங்களும் தேவையானவை அனைத்தும் நிரப்பப்பட்டதாகவும் அந்த தேர் இருந்தது. நற்குடியில் பிறந்தவனும் துணிச்சல் மிக்கவனும் குதிரைகளின் நுட்பங்களை நன்கு அறிந்தவனும் போரில் கவனமாக இருப்பவனும் தனது கலையில் நன்கு பழகியவனும் பல போர்களைக் கண்டவனுமான ஒரு தேரோட்டியால் அந்த தேர் செலுத்தப்பட்டது. வெண்ணிற கவசம் தரித்திருந்த நான் கையில் ஒரு வில்லை கொண்டிருந்தேன். நான் எடுத்துக்கொண்ட வில் வெள்ளை நிறத்தில் இருந்தது.
இப்படி தயாரான நான், ஓ பாரதகுலத்தில் சிறந்தவனே துரியோதனா, புறப்பட்டேன். வெண்ணிறத்திலிருந்த ஒரு குடை எனது தலைக்கு மேலே எப்போதும் பிடிக்கப்பட்டிருந்தது. வெண்ணிறத்தில் இருந்த சாமரங்களால் நான் எப்போதும் வீசப்பட்டேன். வெள்ளுடை, வெண்கிரீடம் ஆகியவை போக என்னை அலங்கரித்திருந்தவை அனைத்தும் வெண்ணிறத்திலேயே இருந்தன. எனது வெற்றியை விரும்பிய பிராமணர்கள் துதி பாடல்களை கொண்டு துதிக்கப்பட்டேன். பிறகு யானையின் பெயரால் அழைக்கப்படும் அந்த நகரத்திலிருந்து, ஹஸ்தினாபுரத்திலிருந்து புறப்பட்ட நான் போர் நடைபெறப் போகும் குருஷேத்திரத்தை நோக்கி முன்னேறினேன். காற்றின் வேகமோ மனதின் வேகமோ கொண்ட அந்த குதிரைகள் எனது தேரோட்டியால் செலுத்தப்பட்டு விரைவில் என்னை அந்த பெரும் மோதலுக்கு சுமந்து சென்றன. போருக்கான ஆவலுடன் குருஷேத்திர களத்திற்கு வந்த நானும் பரசுராமரும் ஒருவருக்கொருவர் எங்கள் ஆற்றலை காட்ட விரும்பினோம். பெரும் தவசியான பரசுராமரின் பார்வையில் வந்த நான் எனது அற்புத சங்கை எடுத்து உரக்க ஊதினேன். பல அந்தணர்களும் காட்டை தங்கள் வசிப்பிடமாக கொண்ட பல தவசிகளும் இந்திரனின் தலைமையிலான தேவர்களும் அந்த பெரும் போரை காண அங்கே நின்று கொண்டிருந்தனர். பல தெய்வீக மலர் மாலைகளும் பல்வேறு விதங்களிலான தெய்வீக இசையும் மேகம் போன்ற பல வாகனங்களும் அங்கு காண கிடைத்தன. பரசுராமருடன் வந்திருந்த அந்த தவசிகள் அனைவரும் போரின் பார்வையாளர்களாக இருக்க விரும்பி அந்த களத்தை சுற்றி நின்று கொண்டனர். சரியாக இந்த நேரத்தில் அனைத்துயிரின் நன்மைக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட எனது தெய்வீகத்தாய் கங்காதேவி தனது சொந்த உருவத்துடன் என் முன் தோன்றி, நீ செய்ய முயலும் இது இந்த காரியம் என்ன? ஜமதக்னியின் மகன் பரசுராமரிடம் சென்று, ஓ குருகுலத்தோனே பீஷ்மா, பரசுராமரிடம் உமது சீடனான பீஷ்மனுடன் போரிடாதீர் என்று மீண்டும் மீண்டும் நான் வேண்டிக் கொள்வேன். ஓ மகனே பீஷ்மா, சத்திரியனாக இருந்து கொண்டு அந்தணரான ஜமதக்னியின் மகன் பரசுராமரிடம் போரிடுவதில் உனது இதயத்தை செலுத்தாதே என்றாள். உண்மையில் கங்காதேவி என்னை இப்படியே கண்டித்தாள். மேலும் கங்காதேவி சொன்னாள், ஓ மகனே பீஷ்மா, மகாதேவருக்கு அந்த சிவனுக்கு இணையான ஆற்றல் படைத்த பரசுராமர் சத்திரிய குலத்தை அழிப்பவராவார். அதை நீ அறியாததாலேயே நீ அவருடன் போரிட விரும்புகிறாய் என்றாள் கங்காதேவி. அவளால் இப்படி சொல்லப்பட்ட நான் அந்த கங்காதேவியை மரியாதையாக வணங்கி, ஓ பாரதர்களில் தலைவா துரியோதனா, கூப்பிய கரங்களுடன் கங்காதேவியிடம், காசி மகள் அம்பையின் சுயம்வரத்தால் நேர்ந்த அனைத்தையும் உரைத்தேன். நான் அவளிடம் போரில் இருந்து விலக பரசுராமரை எப்படியெல்லாம் வேண்டினேன் என்பது அனைத்தையும் சொன்னேன். மேலும் நான் காசியின் மூத்த மகள் அம்பையின் கடந்த கால செயல்களின் வரலாற்றையும் சொன்னேன். பிறகு எனது தாயான அந்த பெரும் நதியானவள் அந்த கங்காதேவி பரசுராமரிடம் சென்று அந்த பிருகுகுல முனிவரிடம் எனக்காக வேண்டினாள். கங்காதேவி பரசுராமரிடம் வேண்டினாள், உமது சீடனான பீஷ்மனிடம் போரிடாதீர் என்று சொன்னாள். எனினும் இப்படி வேண்டிக் கொண்டிருந்த கங்காதேவியிடம் பரசுராமர் சொன்னார், போ, சென்று பீஷ்மனை விலகச் செய். அவன் எனது விருப்பத்தை செய்ய மறுக்கிறான். இதற்காகவே நான் அவனுக்கு அறைகூவல் விடுத்தேன் என்றார் பரசுராமர். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். பரசுராமரால் இப்படி சொல்லப்பட்ட கங்காதேவி தனது மகன் மீது கொண்ட பாசத்தால் பீஷ்மரிடம் திரும்பி வந்தாள். ஆனால் கோபத்தில் விழி உருள நின்ற பீஷ்மர் கங்காதேவியின் வேண்டுதலை செய்ய மறுத்தார். சரியாக அதே நேரத்தில் பலம் மிக்க தவசியும் பிறகு உலகத்தில் முதன்மையானவருமான பரசுராமர் பீஷ்மரின் பார்வையில் தோன்றினார். பிறகு அந்த இருபிறப்பாளர்களில் சிறந்தவரான பிராமணரான பரசுராமர் பீஷ்மரை போருக்கு அழைத்து அறை கூவினார். இத்துடன் உத்யோக பருவம் பகுதி நூற்றி எண்பத்தி ஒன்று பீஷ்மர் பரசுராமர் சொற்போர் இப்பதிவு நிறைவுற்றது.